அம்மா இருக்கின்ற பொழுது நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர், விவசாயி, விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளியுடைய பிள்ளைகள் தான் அரசு பள்ளியிலே படிக்கிறது. அப்படி அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வர்களுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், திறமையான கல்வி கிடைக்க லேப்டாப் எல்லாம் கொடுத்தோம். கொடுத்தோமா இல்லைங்களா? இதையெல்லாம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, அம்மா கட்டி காத்த கட்சி. இந்த ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவிக்கு இப்படிப்பட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதன் மூலம் இந்தியாவிலேயே கல்வி கற்பதில் முதல் மாநிலம் Tamil Nadu. இன்னைக்கு அந்த லேப்டாப் நிறுத்திட்டாங்க, அந்த லேப்டாப் கொடுப்பதை நிறுத்திட்டாங்க. இப்ப ஸ்டாலின் பேசுறார், 20 லட்சம் பேர் கொடுக்கணும். எங்க கொடுப்ப? இன்னும் இருக்கிறது ஒரு 7 மாசம். உனக்கு ஆயிலே 7 மாசம் தான். இந்த 7 மாசத்துல எப்படி கொடுக்க முடியும்? அண்ணா திமுக ஆட்சி இருக்கிறது 2011 2021 வரைக்கும் 10 ஆண்டுல 52,35,000 மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்துக்கிறோம். ஒரு லேப்டாப் 12,500 ரூபா. அண்ணா திமுக அரசாங்கம் இந்த திட்டத்திற்கு மட்டும் 7,300 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. ஆக இந்த திட்டத்தை நிறுத்தி அரசாங்கம் தொடர வேண்டுமா?